தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துகிறேன். ஆம், என் தாய் தமிழை முதலில் வணங்கி அவையோர் அனைவரையும் இன்னொரு முறை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். இன்று எனக்கு பேச கொடுத்துள்ள தலைப்போ சிந்து சமவெளி நாகரிகம். இதனை பற்றி நான் அதிகமாக பேசப்போவதில்லை. ஏனெனில் எனக்கு முன்னாடி வந்தவர்கள் அதிகமான தகவல்களை என்னை விட சிறப்பாக தந்துவிட்டார்கள். சிந்து சமவெளி என்றால் என்ன என்ற கேள்விக்கு உங்களுக்கு நிச்சயம் பதில் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இவ்வுலகமே தமிழ்நாட்டின், அதாவது இந்திய நாகரிகத்தின் மீது வைத்துள்ள கண் பார்வை மாறிய ஆண்டு. ஆம், அதுவரை இருந்த பார்வை வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிந்து சமவெளி நாகரிகம் என்று ஒன்று உள்ளது என்று கண்டுபிடித்ததற்கு பிறகு நம்முடைய பார்வை வேறு. உலகிலேயே மனிதர்கள் தோன்றிய பொழுது நாகரிகம் இல்லாமல் தான் இருந்தார்கள். ஆம், கலாச்சாரம், பண்பாடு இவையெல்லாம் அதற்கு பிறகே தோன்றியது. அதன் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது நான்கு இனத்தவர்கள் நான்கு மிகப்பெரிய நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அவற்றை ஆண்டுகளாக பார்த்தோம் என்றால் முதல் முதலாக மெசபடோனிய நாகரிகம் தான் உருவானது என்கிறார்கள். இரண்டாவதாக சிந்து சமவெளி நாகரிகம் உருவாகியுள்ளது. மூன்றாவதாக எகிப்து நாகரிகம் மற்றும் நான்காவதாக சீன நாகரிகம். சீன நாகரிகம், எகிப்து நாகரிகம் எல்லாம் தங்களுடைய நாகரிகத்தை மார்தட்டி பேசிக் கொண்டிருந்த பொழுது தமிழர்களையும் நம்முடைய இந்தியர்களையும் பார்த்து கேளனமாக ச கிண்டல் செய்கின்ற பொழுதிலும் நாங்கள் எவற்றிலும் எப்பொழுதும் குறைந்தவர்கள் அல்ல என்பதனை நிரூபிக்கும் வகையிலேயே நமக்கு சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய தகவல்கள் கிடைக்க ஆரம்பித்தது. ஆம், உலக அரங்கே நம்மை ஒரு நிமிடம் உற்று பார்த்தது. ஏனெனில் நம்முடைய நாகரிகம் அப்படிப்பட்ட நாகரிகமாக இருந்தது. உலகிலேயே அப்பொழுதே பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கழிப்பறைகள் பயன்படுத்திய நாகரிகம் நம்மளுடைய நாகரிகம். இதனை பார்த்து ஒவ்வொரு நாகரிகம் உள்ள மனிதர்களும் வியந்தார்கள். இத்துணை திறன் வாய்ந்தவர்களா, இத்துணை அறிவு உள்ளவர்களா நம்முடைய பழங்குடியினர் என்று. இப்பொழுது இதில் பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டது. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் ஆரியர்களுக்குரியதா அல்லது அங்கு வாழ்ந்தவர்கள் திராவிடர்களா என்று. திராவிடர்கள் தான் வாழ்ந்தார்கள் என்பதற்கான ஆராய்ச்சிகளும் அதற்கு கிடைத்த ஆதாரங்களும் இருக்கிறது. ஆனால் அதை இன்னும் நம்மால் அதிகாரப்பூர்வமாக கொண்டு செல்ல முடியவில்லை. அதற்கு ஆதாரங்கள் இல்லை என்பது பொறுப்பல்ல. அதற்காக ஈடுபட, ஆராய்ச்சியில் ஈடுபட இன்று இளைஞர்கள் இல்லை என்பதே வருத்தத்துக்குரியது. ஏனெனில் நம்முடைய தலைமுறையை பற்றி நாம் தான் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அன்றைய காலத்தில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் தன்னலத்தோடு வாழ்ந்திருந்தால் இன்று நாம் யாரும் இந்த அரங்கில் உட்கார்ந்து இப்படி சுதந்திரமாக இருக்க முடியாது. அன்றே அவர்கள் மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும், பகுத்தறிந்து வாழ்பவனே மனிதன் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் என்றால் அது நம்மளுடைய தமிழ் நாகரிகம் தானே. மொழிகளுக்கே இலக்கணம் இல்லாத சில மொழிகளுக்கிடையே மொழிகளுக்கு மட்டுமல்ல மனிதனும் இலக்கணத்தோடு அறத்தோடு வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது தமிழ் குடிதான். இன்று இச்சா சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கு வந்த எத்தனை பேருக்கு இதன் பற்றிய தகவல் முன்னரே தெரிந்திருக்கும் என்று கேட்டால் அது ஐயம்தான். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லும் இளைஞர்கள் இன்று பலர் தமிழ் படிக்க தெரியாதவர்கள் என்பதில் நான் மிகவும் வருத்தத்தோடு கூறிக்கொள்கிறேன். ஆனால் இந்த நிலை இப்பொழுதே மாற வேண்டும். இங்கிருக்கும் இத்துணை இளைஞர்களை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. ஏனெனில் நம்மளுடைய நாகரிகம், நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு உலக அரங்கில் இன்றளவும் உயர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்மளுடைய முன்னோர்கள் அன்று இட்டு சென்ற அத்துணை பழக்க வழக்கங்களும் பண்பாடும் கலாச்சாரமும் தான். அந்த கலாச்சாரத்தை இன்று நாம் மறந்து கொண்டிருக்கிறோம். தோழர்களே, தயவு செய்து உங்களுடைய கலாச்சாரம் தான் உங்களுடைய அடையாளம். பணத்திற்கு பின்னால் ஓடாதீர்கள். உங்களுடைய பரம்பரை என்ன என்னவென்று அறிவதற்காக தேடுங்கள். உங்களுடைய காலம் என்ன, உங்களுடைய முன்னோர்கள் யார் என்று என்பதில் உங்களுடைய ஆராய்ச்சி ஈடுபட வேண்டும் என்பதே என்னுடைய மிகப்பெரிய ஆசையாக உள்ளது. ஏனெனில் உணவு, மருத்துவம், அறிவியல், உறைவிடம், பண்பாடு, ஒழுக்கம் இதிலெல்லாம் தலை சிறந்தவன் தான் நம் தமிழர்கள். இன்று தமிழ் படிக்கவே சிலர் உதாசீனப்படுத்துகிறார்கள். ஆங்கிலேயம் படியுங்கள், எத்துணை மொழிகள் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் உங்களுடைய தாய்மொழி உங்களுக்கு தெரியவில்லை எனில் அதற்கான பயன் என்ன என்பது உங்கள் மத்தியில் கேள்வியாக வைத்துக் கொள்கிறேன். இத்துணை நடந்த பிறகும் தமிழை முதலில் படியுங்கள். ஏனெனில் தமிழை நீங்கள் ஆழ படிக்க படிக்க நம்மளுடைய முன்னுரை என்ன என்பது நமக்கு தெரிய வரும். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர்வாட பல பை செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையினமாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நிச்சயம் இல்லை. இன்றைய தமிழர்கள், இன்றைய இளைஞர்கள் நாளைய ஆளுமைகளாக மாறுவார்கள். நீங்கள் எத்துணை பணிகளில் எத்தனை பணிகளுக்கு சென்றாலும் உங்களுடைய மரபையும் உங்களுடைய மண்ணையும் யாருக்கும் விட்டு கொடுக்காதீர்கள். இத்துணை ஆண்டுகள் கடந்தும் நம் தமிழ் மொழி நிலைத்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் ஒரு மொழிக்காக உயிரை கொடுத்தார்கள் என்றால் அது நம்முடைய தமிழர்கள் தான். அவர்கள் பரம்பரையில் வந்த நாம் இன்று அதனை மறந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து அது தவறை செய்யாதீர்கள். சிந்து சமவெளி நாகரிகத்தில் நிறைய விஷயங்களை சொன்னார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனெனில் இந்த சிந்து சமவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம் என்பதற்கான பல ஆதாரங்களை அவர்கள் தந்துவிட்டார்கள். இதனை தொகுத்து இருநூறு பெயர்களுடைய தமிழ் பெயர்களையும் சேர்த்து ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன் என்ற புத்தகத்தில் கொடுத்து தமிழர் நாகரிகமே சிந்து சமவெளி நாகரிகம் என்று கூறினார். ஆனால் அது அதிகாரப்பூர்வமாக இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. இதனை அவரோடு விடாமல் இங்கிருக்கும் பலர் இந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டு நம்மளுடைய மரபையும் தமிழ் சிறப்பையும் இன்னும் உலக அரங்கில் உயர்த்தி செல்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.